நான் கொண்டு வந்திருக்கும் செய்தி மிக பயங்கரமானது. இந்த தூதன் சொல்வது உண்மை என்பதற்கு என்ன ஆதாரம்னு மாமல்லருடைய நெஞ்சத்துல ஆயிரம் தேள்கள் கொட்டிட்டு இருந்துச்சு. சபா மண்டபத்துடைய வாசலிலும் ஏதோ குழப்பமான சத்தங்கள் எழுந்துச்சு. அந்த தூதனை பிடித்து சிறைப்படுத்துங்கள். சக்கரவர்த்தியோட தூதன் சபா மண்டபத்துக்குள்ள பிரவேசித்தப்ப சபையில நிசப்தம் நிலவுச்சு. வந்தவ நெடிதுயர்ந்த ஆஜானு பகுவான தோற்றமளிச்சா. போர்க்களத்திலிருந்து நேரடியா வந்தவனா காணப்பட்டான். அவனோட தலையிலும் முகத்திலும் காயங்களுக்கு கட்டுகள் போடப்பட்டிருந்துச்சு. அவன் உடுத்தியிருந்த துணிகள் இரத்த கரையினால சிவந்திருந்துச்சு. என்ன செய்தி கொண்டு வந்திருக்கானோ அப்படிங்கிற ஆவலானது எல்லோருடைய மனசிலும் குடிகொண்டு வேறு வகை எண்ணங்களுக்கே இடமில்லாம செஞ்சுது. சபையிலிருந்த அத்தனை பேருடைய கண்களும் இமை கொட்டாம அந்த தூதனையே நோக்குச்சு. அப்படி பார்த்தவங்கள தளபதி பரஞ்சோதியும் ஒருவர்னு சொல்ல வேண்டியதில்லை. மற்றவங்களுடைய மனசுல குடிகொண்டிருந்த ஆவல் அவருடைய மனசிலும் இருந்ததாயினும் அத்தோடு இன்னொரு வியப்பும் அவருடைய மனசுல ஊசலாடுச்சு. அது இந்த தூதனை எங்கேயோ பார்த்திருக்கிறோம் அப்படிங்கிற உணர்ச்சி தான். தூதன் சபையில உள்ளவர்களையெல்லாம் ஒரு தடவை சுத்தி வளைச்சு பார்த்தான். கடைசியில அவனோட கண்கள் குமார சக்கரவர்த்தியுடைய முகத்துக்கு வந்து அங்கேயே ஸ்திரமா நின்னுச்சு. பல்லவ குமாரா, தங்கள் தந்தையிடமிருந்து மிக முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். செய்தியை இந்த சபையிலேயே சொல்லலாம் அல்லவா அப்படின்னு கேட்டான். மாமல்லர் முதல் மந்திரியுடைய முகத்தை பார்த்தாரு. அந்த குறிப்பை அறிந்த சாரங்க தேவப்பட்டர், சக்கரவர்த்தியின் செய்தியை இங்கேயுள்ளவர்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியதுதான், இங்கேயே தாராளமாக சொல்லலாம்னு சொன்னார். அப்படியானால் கேளுங்கள், நான் கொண்டு வந்திருக்கும் செய்தி மிக பயங்கரமானது. ஆயினும் சொல்லியே தீர வேண்டும். பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி சிறைப்பட்டார் அப்படின்னு அவன் சொன்னான். களங்கமற்ற ஆகாசத்திலிருந்து திடீர்னு பேரிடி விழுந்தது மாதிரி இருந்துச்சு அந்த சபையில் இருந்தவங்க எல்லாருக்கும். சில பேரு என்ன என்ன அப்படின்னு அலர்னாங்க. சிலர் ஆசனத்திலிருந்து குதிச்சு எழுந்தாங்க. இன்னும் சிலர் திறந்த வாய் மூடாம திகைத்த பார்வையோடு தூதனையே பார்த்த வண்ணமா இருந்தாங்க. மாமல்லரோ பயங்கரமான ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. அது சபையிலிருந்த எல்லாருக்கும் மயிர்கூச்ச உண்டாக்குச்சு. சக்கரவர்த்தி சிறைப்பட்டாரா? எப்படி, எப்போது, யார் சிறைப்படுத்தினார்கள் அப்படின்னு மாமல்லர் கர்ஜித்தாரு. அவரோட கரம் தன்னையும் அறியாம உடைவாள உருவிச்சு.
வாதாபி சைனியத்தின் முன்னணி படையினால் சக்கரவர்த்தி சிறைப்படுத்தப்பட்டார். நேற்று மாலையிலேதான். தெற்கே இருந்து திரும்பியவர் வாதாபி சைனியத்தின் நிலையை அறிந்து கொள்வதற்காக நேரே வடதிசை சென்றார். போன இடத்தில் எதிர்பாராத விதமாக வாதாபி வீரர்களால் சிறைப்படுத்தப்பட்டார். பல்லவகுமாரா, சக்கரவர்த்தி என்னிடம் தங்களுக்கு சொல்லி அனுப்பிய செய்தி இதுதான். என் மகன் தன்னுடைய இணையில்லா வீரத்தை காட்ட வேண்டிய சந்தர்ப்பம் வந்துவிட்டது. வாதாபி சைனியத்தை முறியடித்து புலிகேசியை கர்வபங்கம் செய்து என்னை விடுதலை செய்ய வேண்டிய பொறுப்பு என் வீர புதல்வனை சேர்ந்தது. மாமல்லனுக்கு இது அசாத்தியமான காரியமல்ல. இந்த செய்தியைத்தான் தங்கள் தந்தையிடமிருந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த தூதன் நிறுத்தினான். அப்ப மாமல்லர் சபையில் இருந்தவங்க எல்லாரையும் ஒரு தடவை கண்கள்ல அக்னி ஜுவாலை எழும்படி பார்த்துட்டு, சேனாதிபதி, இப்போதாவது நமது படைகளை கோட்டைக்கு வெளியே கொண்டு போக சம்மதிப்பீரா? மந்திரிகளும் அமைச்சர்களும் என்ன சொல்கிறீர்கள்? கோட்டத் தலைவர்களின் அபிப்பிராயம் என்ன அப்படின்னு இடிமுழக்கம் போன்ற குரல்ல கேட்டுட்டு தமக்கு பின்னால நின்ன தளபதி பரஞ்சோதியை திரும்பி பார்த்து, தளபதி, நீர் கூட ஏன் இப்படி ஸ்தம்பித்து நிற்கிறீர்? எல்லாரும் அசையாத ஜடப்பொருள்கள் ஆகிவிட்டீர்களா அப்படின்னு கேட்டாரு. அப்ப முதலமைச்சர் எழுந்து, இந்த தூதன் சொல்வது உண்மை என்பதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டார். தூதன் உடனே கையிலிருந்து சிங்க லட்சணையை காட்டி, இதுதான் ஆதாரம், என் முகத்திலும் உடம்பிலும் உள்ள காயங்கள் தான் அத்தாட்சி அப்படின்னு சொன்னான். ஆஹா, மகேந்திர சக்கரவர்த்தி பகைவர்களோட கையில சிக்கிட்டு இருக்காரு, நீங்க ஆதாரம் கேட்டுட்டு காலம் கடத்துறீங்க இல்லையா? தளபதி வாரும், நாம போகலாம் அப்படின்னு மாமல்லர் பரஞ்சோதியை பார்த்து சொன்னாரு. ஆனா தளபதி பரஞ்சோதி ஏதோ ஒரு மனக்குழப்பத்துல ஆழ்ந்தவரா காயக்கட்டுகளோடு நெடிதுயர்ந்து நின்ன தூதருடைய முகத்தையே உத்து பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப முதல் மந்திரி சாரங்க தேவப்பட்டர் என்ன சொன்னாருன்னா, இந்த தூதனை இதுக்கு முன்னால நம்மள யாராச்சும் பார்த்ததுண்டோ? தூதா, நீ யாரு அப்படின்னு கேட்டாரு. அப்ப தூதன் சொன்னான், நான் யாரா? பல்லவ சக்கரவர்த்தியின் அந்தரங்க ஒற்றன், பல்லவ ஒற்றற்படையில் சத்ருக்கனருக்கு அடுத்த பதவி வகிப்பவன். தளபதி பரஞ்சோதி என்னை அடிக்கடி பார்த்திருக்கிறார். தளபதி, என்னை தெரியவில்லையா? இந்த காஞ்சி நகருக்கு உம்மை அழைத்து வந்த நாகநந்தி நான் தான் என்று தெரியவில்லையா? ஆயனரும் அவருடைய மகளும் தெரிந்தோ தெரியாமலோ வாதாபி அரசனுக்கு ஒற்று வேலை செய்வதாக சந்தேகித்து சக்கரவர்த்தி என்னை அவர்களுக்கு காவலாக போட்டார். ஆயனர் புலிகேசிக்கு கொடுத்த ரகசிய ஓலையை எடுத்துக்கொண்டு நாகார்ஜுன மலைக்கு நீர் கிளம்பி சென்றீர். சக்கரவர்த்திக்கு அதை நான் தெரியப்படுத்தியதன் பேரில் அந்த ஓலையை சக்கரவர்த்தி உம்மிடமிருந்து பறித்து கொண்டார். தளபதி, இதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்னு தூதன் கம்பீரமா கேட்டான்.
தளபதி பரஞ்சோதிக்கு தலையே சுத்துச்சு. சில சில விஷயங்களை நினைச்சு பார்க்கிறப்ப ஒருவேளை அந்த தூதன் சொன்னது உண்மையா இருக்கலாமோ அப்படின்னு கூட தோணுச்சு. தூதன் மேலும் சொன்னான், ஆயனரோடு குண்டோதரன் என்ற பெயரோடு வாதாபி ஒற்றன் ஒருவன் இருந்து வந்தான். அவன் நேற்று ஆயனருடைய செய்தியோடு வாதாபி சைனியத்தை சந்திப்பதற்காக சென்றான். அவனை தடுப்பதற்காக சக்கரவர்த்தியும் நானும் தொடர்ந்து போன போது எதிர்பாராத விதமாக சளுக்க வீரர்கள் எங்களை சூழ்ந்து கொண்டார்கள். கடவுள் அருளால் நான் தப்பி வந்தேன். அவ்வளவுதான் விஷயம். சக்கரவர்த்தி இன்னும் சில பணிகளை எனக்கு இட்டிருக்கிறார். அவற்றை நிறைவேற்றுவதற்கு நான் சத்ருக்கனரை தேடி போக வேண்டும். விடை கொடுங்கள். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். நன்கு ஆலோசித்து எது உசிதமோ அவ்விதம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னான். இப்படி சொல்லிட்டு தூதன் சபா மண்டபத்தை விட்டு வெளியே போனான். மேலும் அவனை ஏதேனும் கேட்கவோ அவனை தடுத்து நிறுத்தவோ யாருக்குமே தோன்றல. சபையிலிருந்த எல்லாரும் கல்லா சமைஞ்சிருந்தாங்க. மாமல்லருடைய நெஞ்சத்துல ஆயிரம் தேள்கள் கொட்டிட்டு இருந்துச்சு. ஆஹா, ஆயனரும் அவருடைய மகளும் வாதாபிக்கு ஒற்று வேலை செய்யறாங்களா? அப்படிப்பட்டவங்களையா நாம வெள்ளத்திலிருந்து காப்பாத்தணும்? அந்த சிவகாமியிடமா நாம எல்லையில்லா காதல் வச்சோம்? அவங்களாலையா இப்ப மகேந்திர பல்லவர் பகைவர்கள் கிட்ட சிறைப்பட்டு இருக்கிறாரு? இப்படியெல்லாம் அவர் சிந்திச்சாரு. அந்த சபையில இருந்தவங்கள அப்ப மாமல்லருடைய மனவேதனையை அறிந்து கொள்ளக்கூடியவர் தளபதி பரஞ்சோதி ஒருத்தர் தான் இருந்தார். அவரு மாமல்லருடைய கரத்தை பிடிச்சிட்டு, இன்னும் என்ன யோசனை, வாருங்கள் போர்க்களத்துக்கு புறப்படலாம். அந்த வாதாபி ராட்சதர்களை முறியடிச்சு நிர்மூலம் செஞ்சுட்டு சக்கரவர்த்தியை மீட்டு கொண்டு வரலாம். மாமல்லரே, புள்ளலூர் சண்டையை நினைவு கூறுங்க அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட சேனாதிபதி கலிப்பகையாரு பிரமையிலிருந்து விடுபட்டவரா, ஆம், தளபதி கூறுவது நியாயம்தான். இனி யோசிப்பதற்கு ஒன்றுமில்லை. படைகள் புறப்பட கட்டளையிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டே எழுந்தாரு. சபையிலிருந்த அத்தனை பேரும் ஏக காலத்துல எழுந்து நின்னு, மகேந்திர பல்லவர் வாழ்க, அரக்கன் புலிகேசி அழிக அப்படின்னு பல வகையான வீர கோஷங்களை செஞ்சாங்க. இந்த கோஷங்களுக்கு இடையில சபா மண்டபத்துடைய வாசலிலும் ஏதோ குழப்பமான சத்தங்கள் எழுந்துச்சு. குதிரையுடைய காலடி சத்தம், வேல்களும் வாள்களும் உராயிர சத்தம், அதிகார குரல்ல யாரோ கட்டளையிடுற சத்தம், தட தடன்னு பல பேர் ஓடுகிற சத்தம், இவையெல்லாம் கலந்து வந்துச்சு. ஆமா, அந்த சமயத்துல சபா மண்டபத்துடைய வாசல்ல ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. சக்கரவர்த்தி சிறைப்பட்ட செய்தியை கொண்டு வந்த தூதன் மண்டபத்துடைய வாசலுக்கு வந்தப்ப அந்த இடத்துக்கு குதிரை மேல ஆரோகணித்தவரா சாக்ஷாத் மகேந்திர பல்லவரே வந்து சேர்ந்தார். மண்டபத்துடைய வாசல்ல காவல் செஞ்ச வீரர்களை பார்த்து, அந்த தூதனை பிடித்து சிறைப்படுத்துங்கள் அப்படின்னு சக்கரவர்த்தி கட்டளையிட்டாரு. வீரர்கள் அக்கணமே அவனை நாலாபுறமும் சூழ்ந்துட்டாங்க.